நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுமைதாங்கி சாய்ந்தால் நிகழ்ச்சியில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் வேலுப்பிள்ளை பரமராசா என்ற ஒரு முதியவர், யாழ்ப்பாணம் கைதடி சாந்தி முதியோர் இல்லத்திலே தங்கியிருக்கக்கூடியவர், அவரை சந்திக்கலாம்.
சொந்த இடம் சொந்த இடமம்மா மயிலிட்டிய பிறப்பு குழப்பெல்லாம் திருமணம் செய்த ஆனைக்கோட்டையில். இது தொழில் விஷயமாக குருநகர் யாழ்ப்பாணத்துக்கு தொடர்மாடி சி பத்து தொடர்மாடியில் வந்து தொழில் புரிஞ்சாங்க.
ம்
எனக்கு மூன்று தம்பிமார், என்னோட நாலு பேர்.
ம்
தொழில் புரிஞ்சது படிப்பு கிடிப்பு எல்லாம் போய் வார காலத்தில் வேன் ஒன்று எடுத்தார். இவ ஆனைக்கோட்டை தானே அம்மா.
ஆ
இவ செய்திருந்தது மயிலிட்டி எங்களோட எங்களோட ஊரவனை
உங்களை விட அவாக்கு வயது எப்படி, கூடவா குறையவா?
குறைவாகும் குறைவாகும்.
வயது குறைவு தான். ம் கஷ்டம் கொடுக்கையில் நீங்கள் திருமணம் செய்து இப்போ இந்த மயிலிட்டியிலே இருந்த நீங்களா?
மயிலிட்டியில இருந்து இந்த அப்பா இருந்த கரைச்சலால் பேருந்து குருநகருக்கு போயிட்டேன். நம்ம ஒரு சிறிய தகப்பன் இருந்தவ, அவற்றை அவன் சிறிய தகப்பன் கரவருக்கு இருந்தது.
ம் ம்
அவர் தான் என்னை ஏற்றுக்கொண்டது அங்கே.
ம்
அப்போ என் மனைவியின் தகப்பனுக்கே என்ன பிடிக்க இல்லை, விருப்பம் இல்லை, அப்படி இப்படி இல்லைன்ட்டு அவருக்கு விருப்பம் இல்லை. வந்து அவற்றை தம்பிக்காரன் தான் என்னை ஏற்றுக்கொண்டு அங்கே வச்சு சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்தேன்.
ம் குருநகரில் ஆ ம் இருந்த நீங்கள்.
நாங்கள்
அப்போ மனைவியோடு இருந்த அந்த முதல் கணவன் மகன் உங்களோட தான் இருந்தவர்.
இருந்தது
அவரை நீங்கள் சந்தோஷமாக பார்த்த நீங்கள்.
பார்த்து வளர்த்தேன். எல்லாம் பிள்ளை கூட தான் பார்த்தேன். எனக்கு அஞ்சு பிள்ளை அம்மா, அதுக்கு பிறகு அஞ்சு பொம்பளை பிள்ளை.
ம்
அஞ்சாவது பொம்பளை பிள்ளையே நாலு பொம்பளை பிள்ளையை என்னோட விட்டு விட்டம்மா.
ஓ
அப்போ இது அஞ்சாவது பொம்பளை பிள்ளை சின்னம் தானே, அதை கொண்டு போயிட்டான்.
ஓ எங்கே போயிட்டா?
மற்ற மனைவி அந்த மூன்றாவோட மூன்றாவோட கரையும் கணவனோட போயிட்டான்.
மூன்றாவது கணவன் அவர்.
நெடுங்கேணியில் போய் கேட்டேன் நான் அம்மா, என் அப்பா அம்மாவுக்கு தெரியாத வாடிக்கண்டு.
ம் ம்
அப்போ கேட்க மாட்டு சொல்லி போட்டான். பிறகு அங்கே அடி அடி என்று அடித்து சந்தியில் வச்சு அடி அடி என்று அடித்து நெடுங்கணியில்.
ம்
பிறகு நெடுங்க முல்லைத்தீவு போலீஸுக்கு கூட்டி கொண்டு போய் பாரம் கொடுத்தான் போலீஸில்.
ம்
ஐயா என்னோட வர மாட்டாளான்னு இவரோட போகிறான்னு ஒரு படி இல்லைன்னு எழுதி போட்டு போலீஸில் இன்றி போட்டுட்டு வந்தது. பிறகும் ஊரில் வந்து அந்த அவனை இவனை பிடிச்சி கிடிச்சி சொன்னது சவசி பண்ணணும் அப்படி இப்படி வேண்டி. நான் சொன்னேன் போலீஸில் போய் வழக்க போடுங்க, என்ன விட்டு விட்டு போயிட்டாருன்னு வழக்க போடுங்க.
ம்.
நான் அங்கே வாரேன் வந்து நான் சொல்கிறேன், என்னோட ஒன்றும் இல்லை, விரும்பினா நான் கூட்டி வந்துருவேன்.
பிறகு என்ன நடந்தது?
பிறகு அப்படி இப்படி அவளோ அவரோட தான் இருந்து காலமெல்லாம் காலேஜ் கழிச்சு
ம்.
நான் இந்த பிள்ளைகளோட வேலைகளுக்கு போகிறது வாடுறது.
என்ன வேலை செய்த நீங்கள் அப்போ?
கடையில் நிற்கிறேன் நான் சம்பளத்துக்கு தேத்தினி கடை,
அப்போ டிரைவர் வேலையெல்லாம் விட்டுட்டீங்க.
டிரைவர் வேலையில் விட்டு தேத்தினி கடையில்.
உங்களோட மனைவி உங்களை ஏன் விட்டுட்டு போனவான்றதுக்கு உங்களுக்கு எதுவும் காரணம்? நீங்கள் குடிக்கிறது, குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை?
காரணம் என்னம்மா, அந்த அந்த நாளையில் கொஞ்சம் குடித்தேன் நான், இல்லையண்டு இல்லையம்மா. ஆனால் சந்தோஷம் அம்மா, சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் போதான் போகிறேன் எனக்கு நல்லது இல்லை. நான் இந்து சமயம்மா.
ம்.
அப்போ அந்த அப்போ அந்த பொம்பளை பிள்ளைய தையலுக்கு பிள்ளைய அந்த சித்தர் கேட்டது விதத்துக்கு பிடிக்கும்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், நான் மட்டும் சித்தர் வரமாட்டேன் என்ற அம்மா அப்பா என்ற அந்த கடமை கிடக்குது, அதை செய்து போட்டு நான் வாரேன்.
ம்.
இந்த நாலு என்ன அஞ்சு என்னோட இருக்கிற நாலு பொம்பளை பிள்ளையும் உங்களோட தாரேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க கொடுங்க எல்லாம் முதல் சத்பிரசாதம் கொடுத்து கொடுத்து அவங்களோட.
நாலு பொம்பளை பிள்ளை.
இப்போ நாலு பொம்பளை பிள்ளையுமா ஒன்று இறந்து போச்சு மூத்தவள், மற்ற ரெண்டு பேர் வவுனியாவுக்கு அங்கே இருக்கிற கருக்கு பன்னிரண்டு சிலாபம், மற்றவ கொட்டடியில் சாந்தினி என்று அவளோட தான் மூன்றாம் மாடியில் இருந்தேன். பிள்ளைகளால் காக்க கஷ்டம் அம்மா. மூன்றாவது மகளின் புருஷனும் அப்படி இப்படி இருந்து இறந்து விட்டார், கஷ்டம். பிறகு இவளும் என் மனைவி இந்த தங்கக்காரின்னு சொன்னால் உன்னை ஒரு தரம் பார்க்க மாட்டேன்னு எங்கென்னாலும் வயலில் ஒரு மடம் அங்கே இங்கே போய் இருக்கலாம் தானே வில்லங்கம். அதிலும் கஷ்டப்பட அந்த அப்படி கஷ்டம் இல்லையம்மா. அந்த இனி இவற்றை மகனும் வளர்ந்து விட்டார், என் பேரனும் இனி அவருக்கும் இனி இடைஞ்சல் வைக்கக்கூடாதுன்னு நானும் என் மனசாட்சிக்க.
உங்களோட மகள் சாந்தினி என் என்னோடய இருங்கப்பான்னு சொல்லி இல்லைன்னு கேட்குறேன்.
அவருக்கு உண்மையான அந்த வீடு இல்லையம்மா.
வீடு இல்லாதால தான் அவன் தன்னோட இருக்க சொல்லி சொல்லு.
அவ அந்த
அப்போ வீடு இருந்தால் அவள் வச்சு பாப்பா உங்களை.
அவ வச்சு பாப்பா.
பாப்பா நம்பிக்கையாக சொல்கிறீங்க?
ஓ
ஆ, நம்பிக்கையாக சொல்கிறீங்க.
ஓ
அவள் அப்பாண்ட நல்ல பாசமா உங்கள?
ஓ எல்லோரும் பாசம் அம்மா. அஞ்சும் என்னோட இருந்த நாலு பொம்பளை பிள்ளைன்னு நல்ல பாசம். இந்த மயில்டியில் உள்ள காணிக்கு எங்களோட ஸ்ரீலங்கா ஆமி வரையிட்ட எல்லாரும் எல்லோரும் வந்திருப்பாங்க அங்கே. இப்போ வந்து சொன்னால் அங்கே இருந்திருந்தால் சாந்தினிகள் எழுதி கொடுத்துருப்பேன். மனைவி இந்த தங்கக்காரிக்கு சொல்லிக்க தான் சொன்னான், மற்றவே பிள்ளை இல்லையோன்று கேட்டவள் சாந்தினி தானே பிள்ளையுண்டு.
ம். ம். மற்ற
நான் சொன்னேன், அவள் தான் என்னை இங்கே பார்க்குறாள் வடிவா, அவள்கிட்ட இதில் எல்லோரும் வந்தால் இவங்க கீழே எழுதி விடுவேன் பிள்ளைகளுக்கு.
உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பமா, வீட்டை போக விருப்பமா?
என்னம்மா
இங்கே இருக்க உங்களுக்கு விருப்பமா இல்லை வீட்டை போய் இருக்க விருப்பமா?
வீட்டையும் அநேகமாக இங்கேயம்மா போயிருக்கிறது.
அவள் சாந்தினி என்ற மகளோட போயிருக்கலாம் தானே.
இனி அவன் மூத்தவனுங்க என்ன கல்யாணம் கட்டி விட்டுறேன்னு சொன்னார்கள் பேரை.
ம்.
அதுவும் என்னென்ன கூத்துன்னு தெரியாது. இந்த இங்கே வந்த பிறகு தான் கட்டினவர். அவற்றை கூத்துமா என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அவற்றை பிரச்சனை எனக்கு அந்த வலி வலி ஒன்று இருந்ததம்மா, வலி இருந்தது.
வலிப்பு இருக்கு.
அதுவும் யோசனை அது இது இருந்தால் தான் பாரது அதான் உண்டு.
ம்.
என்ன கவலையம்மா இனி இதில் என்ன பார்க்க தேவை தவறுனா இனி முதியோர் இல்லத்தில் நான் என் உடம்பும் அந்த கேம்பஸ் பிள்ளைகள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு தீர்மானித்து போட்டேனம்மா. ரெண்டா இப்படி இருக்கிறவே அடக்கம் செய்ய மாட்டேன் தானே அந்த கூப்பிட்டு கேட்டாலும் ஏற்றுக்கொள்வினியோ தெரியாதம்மா. இப்போ நான் கே கேட்டால் ஏற்றுக்கொள்வீனம்மா, என்னை கொண்டு அடக்கம் செய்வீர்கள்
அப்படி ஏற்றுக்கொள்கிறேன்னா என்ன? நீங்கள் பிள்ளைகளை பற்றி உங்களோட பிள்ளைகள் நீங்கள் வளர்க்குறீங்கள், மனசையும் இன்னொரு ஆளை திருமணம் செய்த பிறகு வளர்க்குறீங்கள், உங்களோட உடம்பை அடக்கம் செய்கிறதுக்கு உங்களை பார்க்கணும் ஐயாவே, அதான் விட கடமை.
விரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வீர்கள் கேளுங்க அம்மா.
விரும்பியவர் வீட்டை வந்தால் வர விருப்பப்படுறார்,
வீட்டை வே வந்தால் வர விருப்பப்படுற வந்தால் ஏற்றுக்கொள்வீர்கள் உண்டு.
அப்படி ஏற்றுக்கொள்வோம்னா நீங்கள் போய் இருப்பீங்க.
ஆனால் சின்ன தொழிலுக்கு போகணும்மா.
இது என்ன தொழில்?
கடையில் அந்த கடைகளுக்கு அந்த திருத்தணி கடைக்கு
என்னண்டு உங்களால் நடக்கிறதே கஷ்டம், உதவியோடு தான் நடக்கிறீங்க.
இன்னும் அந்த கு அந்த குசினி வேலை இருக்குது, சின்ன சின்ன வேலைக்கு சும்மா பச்சை மிளகாய் அது வெங்காயங்கள் இது அது என்ன கொஞ்சம் கொஞ்சம் என்ன.
என்ன செய்வீங்க போய்? உங்களால் இயலுமா? இயலுமா? அப்படி வேலைக்கு வாராராம், வேலை செய்து இருக்கிறாராம்னு சொல்கிறதா?
ஓ.
சுமைதாங்கி சாய்ந்தால் நிகழ்ச்சியில் வேலுப்பிள்ளை பரமராசா ஐயாவினுடைய கருத்துக்கள், அவருடைய துன்பங்கள் தொடர்பிலே நேர்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள், கண்ணுற்றிருப்பீர்கள். அவருடைய கவலைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை கூட அவருடைய வாய்மொழி மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உண்மையில் இன்றைய காலகட்டங்களிலே நாங்கள் பார்க்க போனால் ஒரு தாய் இறந்த பிறகு தந்தையை கூறுவார்கள் சித்தப்பன் என்று. தாய் இல்லை என்றால் தந்தை சித்தப்பா அப்படி கூறுவார்கள். ஆனால் ஒரு தாயார் தனது பெண் பிள்ளைகளை கைவிட்டு பிறிதொருவருடன் சென்ற பிறகு தான் மறுமணம் செய்யாது அந்த பிள்ளைகளுக்கு தாயாக தந்தையாக இருந்து வளர்த்த திரு பரமராசா ஐயா அவர்களை உண்மையில் நாங்கள் ஒரு மெச்சியே ஆக வேண்டும். அவ்வாறு ஒரு மிக நல்ல அருமையான மனிதர். அவர் இன்று முதியோர் இல்லத்தில் இருப்பது தான் எங்களால் கூட தாங்கிக் கொள்ள இயலவில்லை. நான்கு பெண் பிள்ளைகள் அவருக்கு இருக்கிறார்கள்.
அந்த பெண் பிள்ளைகளிலே யாழ்ப்பாணத்தில் ஒருவர், யாழ்ப்பாணம் குருநகரில் ஒரு பெண் பிள்ளை இருக்கிறார். ஏனையவர்கள் புத்தளம் பகுதி என்று குறிப்பிட்டிருந்தார், அங்கே இருக்கிறார்கள் திருமணமாகி. யாழ்ப்பாணத்தில் குருநகரில் இருக்கக்கூடிய திருமதி சாந்தினி என்று சொல்லப்படக்கூடிய தனது மகள்தான் தன்னை வைத்து பராமரித்ததாகவும் அவர் எங்களோடு அடிக்கடி பேசிக்கொண்டிருந்தார். அந்த மகள் மகளை தவிர ஏனைய மகள்களோடு தான் இருந்ததாக கூட அவர் எங்களோடு குறிப்பிட்டு கூறவில்லை, எங்களிடம் அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த விடயத்திலே நாங்கள் திருமதி சாந்தினி அவர்களை நேரில் சென்று ஏன் அவ்வா அவ்வாறு உங்கள் தந்தை முதியோர் இல்லத்தில் இருக்கிறார் என்ற கேள்வியை கேட்டிருந்தோம். அதற்கு திருமதி சாந்தினி அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் பாருங்கள்.
நாங்கள் இருக்கிறோம், அது சரி. இங்கே அவர் என்னென்னு கேட்டால், நான் என்னோட தான் இருந்தவர் இருந்தவர் நான் வேலைகளுக்கு போனேன். நான் வெள்ளன வேலைகளுக்கு போய் வந்த இடத்துல அப்போ அவர் கொஞ்சம் இதாக இருந்தாப்புல. பிறகு நான் எந்த மனுஷனும் குடிக்கிறவர் முந்தி ஓ அவர் அவரும் குடிக்கிறது.
ஓமா, அது சொன்னவர்
அப்போ இவர் இவரோடையும் அந்த நான் அப்படி இருந்தும் வச்சிருந்தேன். நான் இல்லைன்னு சொல்லியெல்லாம் வச்சு பார்த்து நாங்கள் பார்த்துட்டு பிறகு என் புருஷன் அந்த கோவிச்சு கொண்டு அப்படி சண்டை பிடிச்சி ஆள் ஆள் அவர் அம்மா விட்ட போனாப்புல நாங்களும் அப்படி வேண்டிட்டு இருந்தவர். கொஞ்ச நாளாக தனியாக இருந்தவர். பிறகு இவருக்கும் வருத்தம் வந்ததோட ரெண்டு அவரும் மோசம் போனாப்புல சொன்னவர் தன்னை கொண்டு போய் அங்கே விட சொல்லி, தான் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம், உன்னாலையும் பார்க்கல கொள்ளையில, அது தான் இருந்தால் சீரழிவுப்பட வேணும், நான் இருந்தால் இப்போ நீயும் தனிச்சிட்டாய், அப்போ பார்க்கக்குள்ள ஒரு தரம் இல்லை, உன்ற பாடும் பெரிய பாடு, என்னை கொண்டு விடு புள்ளையாண்டா. அப்போ நாங்கள் அந்த அவரை கொண்டு விட இல்லை, அவராகவே தானாகவே அலுவல் பார்த்து எல்லாம் நீட்டு கொண்டு விட சொல்லி எங்களோட மாமா ஒரு ஆள் தான் கொண்டு போய் அவரை விட்டார்.
போனவர்.
இவற்றை முப்பத்தொன்று முடிய விட்டு போனவர் ஐயா போனவர். இவ என் மனுஷன் முப்பத்தொண்டு செத்து முப்பத்தொண்டாண்டு கொண்டு விட்டது அவரை.
ஓ
இப்போ நான் போய் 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 பார்க்குறேன்.
மை
நான் போய் இப்போ இந்த மாதம் போகையில் அன்றைக்கும் ஒரு ஆள் போனான் போனான் இந்த மாதம் ஒரு ஆள் தேடி வந்தது, ஐயா வரட்டா மாமான்ட்டு சொல்லி வந்தவர்.
இந்த போன மாசம் எல்லாம் போனீங்களோ?
அப்போ என்னால் போக இயலாது. இப்போ நான் போய் வரேன் நான் அவர்கிட்ட. ஓ ஞாயிற்றுக்கிழமையில போய் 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 வரோம், வேலைகளுக்கு போகிறோம்.
இப்போ நீங்கள் வேலை போறீங்களா? நீங்கள் என்ன வேலை போறீங்க?
நான் இங்கே பள்ளிக்கூடத்துக்கு சமைக்க போகிறது
ஆ, அப்போ அதால் ஐயா வீட்டில் இருந்தால் சமைக்கல, அது சாப்பாடு கொடுக்கலான்னு
இல்லை, சாப்பாடு கொடுக்கல சமைக்கலாண்டு இல்லை. அவர் அந்த ஒரு நேரம் அவர் பாய்படுக்கு இப்போ கிடந்தா கொண்டா தூக்கி பறிக்க கொள்ள எனக்கு ஆட்கள் இல்லை. இப்போ நான் தனிச்சேனே. இப்போ தனியாக தான் நானும் ஒரு தடவையும் போகிறேன் இல்லை. அந்த என் சகோதரங்கள் இருக்குது, அம்மா மாதிரி இருக்கணுமெண்டு நானும் ஒரு தடவையும் போகிறேன் இல்லை. எங்கடா கையை எங்களுக்கு உதவி என்ற மாதிரி அப்படி இருக்கிறது. அப்போ அவரை பார்க்குற கொஞ்சம் கஷ்டப்பட்டபடியாக இப்போ அங்கே என்றபடியாக அவர் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார். நான் போய் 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 பார்த்துட்டு எதுவும் கேட்டால் வேணாம்னு சொல்லுவார். உங்களால் இல்லாத எனக்கு நல்ல மாதிரி அங்கே செய்யணும் கொள்ளணும் எல்லாம் பார்க்கணும்னு சொல்கிறவர். வேறு என்னென்னு கேட்டால் அந்தளவுக்கு அவரை விடையும் இல்லாதான் அவர் எல்லாருக்கும் சொல்லவும் மாட்டார்.
சொல்லவே இல்லை. தானா சொல்லவும் இல்லை.
மற்ற வேலையில் யாரிலையும் என்னன்னு சொன்னால் என்னெல்லாம் சொல்ல மாட்டார்.
சாந்தினி, நான் மயிலட்டியில் இப்போ உயர் பாதுகாப்பு வலயம் ஆமிக்காரர் பிடிச்சிருக்கிற காணிக்குள்ள தங்களோட காணி யார் பிறப்பு இருக்குது, எடுத்தாலும் உங்களுக்கு தான் எழுதி கொடுப்பேன், தன்னை வடிவா பார்த்தது அன்பா பார்த்ததுன்னு சொன்னவர்.
இருக்கிறோம் ஓ என்னெல்லாம் சொல்கிறோம்.
உங்களை பற்றி அவர் முறையாவே சொல்லல எங்களை பொறுத்த வரைக்கும்.
இல்லை நானும் போய் கதைச்சா அப்படி ஒன்றும் சொல்கிறேன். அவர் தன்னை ஞாயிற்றுக்கிழமையில வந்து பாரு பிள்ளையாண்டு தான் சொல்லுவேன்.
இப்ப அவற்றை ஒரு கவலை என்னன்னு சொன்னா கடைசி காலம் தனக்கு இயலாம கிடக்கு.
ஏன்னு கேட்டால் இனி எங்களுக்கு சொந்த வீடு வாசல்களும் இல்லை, இதுவும் இரவல் வீடு.
ஓ, அத சொல்றேன்.
அப்போ திடீரென அவியல் எழும்பண்டு சொன்னாலும் இப்போ நாங்களும் எழும்பி எங்கே போகிறது எங்கே கொள்கிறோன்னு தெரியாது. அப்போ இவரையும் அங்கேயும் இங்கேயும் கொண்டு திரியவும் மேலாது. அவைகளோடையும் இருந்தவர் கொஞ்ச நாளாக இருந்து போட்டு இவர் அங்கே இருக்கிறது அப்படி கரைச்சலாம் ஏதோ பிரச்சனை இல்லாமாமண்டு போட்டு தான் அவர் இஞ்சால வந்த அப்புறம் என்னோட இருந்தவர். அவைகளோடையும் கொஞ்ச நாளாக இருந்தவர். இப்போ அவரை கொண்டு வந்து வச்சிருக்கிறதும் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே. என்னென்னு கேட்டால் எனக்கும் ஒரு தட்டு ஆறுதலும் இல்லை. அவர் வெள்ளனை இருக்கைகளே உதவி என்று அவர் அவரால்
கஷ்டப்படாதவங்க
இது நாங்க
உதவி என்று இல்லை. அவர் சும்மா வீட்டுக்கு பாதுகாப்பு மாதிரி தான் இருக்கிறாரு. மற்றும்படி உதவி உதவி ஒன்றுமெண்டு இல்லை. ஐயாவுக்கு நான் நான் வெள்ளன் ஐயா என்னோட இருக்கைகளையும் நான் வேலைக்கு போய்த்தான் நான் வேறு சாப்பாடு கீப்பாடு இல்லை சகலதும். இவரை கண்காணிப்பாக பார்த்து கொண்டிருக்கல தானே. இப்போ காலம் புற போனால் பின்னரும் தான் வருவேன். அப்போ இவரை பார்க்கக்குள்ளையெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. அவரை சொன்னேன் நாங்கள் இப்படி வந்து அவர் சில நேரம் கேட்பார் வரையா பிள்ளையாண்டா நான் எடுத்து சொல்கிறேன். நான் இங்கே வந்து என்ன செய்கிறோம் கொள்றதுண்டு சொல்கிறேன். நாங்கள் சில தான் வந்து ரெண்டு நாளைக்கு அப்படி நின்றுட்டு போகையாண்டு கேட்பேன். ஒருக்கா நம்ப மாட்டீங்க, அங்கே ஒரு தரம் இல்லை இங்கே வீட்டை.
யோசித்து
அவர் கீழே இறங்கி ஒரு இடத்துல போய் இருந்து கதைச்சா போல வலி வந்துட்டு அவருக்கு வலி வாரது வலி வந்துட்டு வலி வந்து ரோட்டில் விழுந்து கிடந்து இப்போ எல்லாம் வாயாலையெல்லாம் ரத்தம் வந்து மண்டையெல்லாம் உடைஞ்சு ஒரு தரம் தூக்குவாரும் இல்லை பாப்பாரும் இல்லைங்க.
ஓ, அவருக்கு வலிப்பு வாரது.
அப்போ நான் கொட்டடியில் இருந்தேன். நான் இவருக்கு சுகம் இல்லையாண்டு கொட்டடியில் இருந்தேன். நான் யாரோ ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு வந்து அங்கே கொட்டடியிலேயே விட்டுட்டு போயிட்டுனான். பிறகு நான் தான் அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு என்னோட இன்னும் ஒரு ஒரு ஆள் வந்து நின்று உதவி செய்து எல்லாம் விட்டு ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு தான் போனார். அதுக்கு நாங்கள் ஒரு கணக்கான வயதில் இருக்கையிலே அம்மா முடிச்சிட்டு அப்போ நாங்கள் ஒன்றும் கேட்க இல்லாத இல்லை வளர்ந்த அப்புறம் இல்லை நாங்கள் கேட்கல.
இல்ல, இப்ப வளர்ந்த பிறகு அப்படி கேட்டிருப்பீங்களா? என்னண்டா ஏற்கனவே
அதுக்கு எங்களோட அம்மா முடிச்சு போகல நான் எங்களோட அம்மாவோட தங்கச்சி ஒரு ஆள் இருந்தவ, அவள் தான் எங்களை கூடுதலாக அந்த வச்சிருந்தவ வச்சிருந்தவ.
ஓ, அத சொல்றாரு அவர்.
அப்போ அவைகளோட இருந்தபடியாக நாங்கள் அம்மாவோட எந்த வித காரணமும் அந்த கதைக்கிறே இல்லை. இப்போ அம்மா விட்டுட்டு போனதோட இருந்து எங்களை அஞ்சு பேரையும் வச்சு அவள் தான் பார்த்தவ கொண்டு சகலதும் அவள் தான் அவள் தான்.
ம்,
அப்புறம் நாங்கள் ஒரு அளவு விவரம் தெரிஞ்ச அளவில் இப்படியே நாங்கள் இப்படியே இருந்து பிறகு எங்களுக்கு அவள் தான் கல்யாணம் எல்லாம் செய்து வச்சா கொண்டதெல்லாம்.
எனக்கு தெரிஞ்ச அது உங்களோட அப்பா சொல்லின கதைக்கல.
அப்போ ஐயா போய் இப்போ மூன்று வருஷம் அவர். அது மட்டும் நான் தான் அவரை வச்சு பார்த்த கொண்டதெல்லாம் பனியிலெல்லாம் கால் கையெல்லாம் இழுத்து கிடக்கேக்கில் ஒரு தட்ட விடையும் இல்லை. நாங்கள் அப்பா அம்மாவும் பக்கத்தில் இருந்தவ அம்மாவும் பார்த்தவ அவரை தூக்கி பறித்து கொண்டெல்லாம் பார்த்தவ.
புள்ளி
பனியில் அவர் கால் கையெல்லாம் இழுத்து கிடக்கேக்கில் ஐயா பார்த்து எழுப்பி ஆளாக்கி கொண்டு வந்தேன். நான் இங்கே கொண்டு வந்தெல்லாம் பார்த்தேன்.
அவர் உங்களைத்தான் சொல்றாரு.
நாங்கள் அவர் என்னத்த நான் அவ்வளோ அவ்வளோத்துக்கு விடாய் இல்லை இங்கே ஒரு தர டைம்.
அதான் நாங்கள் இப்ப இங்க வந்தாங்க.
ஏன்னு கேட்டால் ஒரு தர டைம் அவர் கதை கேட்கக்கூடாதுன்ட்டு விடாய் இல்லை. அப்புறம் இவர் செத்ததுக்கு பிறகு தான் சொன்னார், உன்னாலேயும் பார்க்கலா கொள்ளையில அது புள்ள நான் இங்கேருந்து சீரழிவு படுறதை விட நான் போக போகிறேன்னுட்டு போனார். அவர் எல்லாடிக்கும் இங்கே இருந்திருந்தால் அவர் ஏதாவது அவர் மோசம் போயிருப்பார், இருந்திருக்க மாட்டார் உயிரோட. இப்போ அங்கே என்றபடியாக நல்ல மாதிரி இருக்கிறார். நாங்களும் போய் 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 இல்லை ஐயா அந்தளவுக்கு ஐயா அப்போ உத்தரிச்சவருங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உத்தரிச்சவர் அப்படி பார்க்குறதுக்கும் ஒரு தரம் இல்லை.
அப்படி பார்க்குறதுக்கு ஒரு தரம் இல்லை. நான் பெரும் மட்டும் அதில் குந்தி இதில் குந்தி இதில் குந்தி கொண்டு இருப்பேன். பார்க்குறதுக்கு ஒரு தரம் இல்லை. அவர் ஓ இருக்கிறார் ஒரு ஆள். ஆனால் நாங்கள் தொடர்பு இல்லை, தொடர்பும் இல்லை, ஒன்றும் கதைக்கிறதும் இல்லை, ஒன்றும் கேட்குறதும் இல்லை.
உங்களோட கடைசி தங்கச்சி அவரோட ஏதாவது கதைக்கிற மாதிரி
இல்லை இல்லை ஒரு தரம் கதைக்கிறேன். அவர் ச சகோதரங்களோட ஒரு தரோட அதிகமாக கதைக்கிறேன். எங்களோட அம்மாவோட தங்கச்சி ஒரு ஆளோட தான் கதைக்கிறது. நான் எந்த உதவியும் இல்லை அவைகளால். இவ என்ன மனுஷன் செத்துக்கிடா கேட்கலாம், அவைய இங்கே வந்து நின்றவிய எந்த உதவியும் செய்யலை, நாங்களும் கேட்கல. இல்லை கொண்டு வந்து வச்சிருக்கிறதுல எனக்கும் பிரச்சனை இல்லைங்க. அதை ப நாங்கள் நல்ல மாதிரி பார்க்கணும். அவரை அவரை சீரழிப்பட விடக்கூடாதுங்க. இப்போ நல்ல மாதிரி அவர் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே வச்சு அவருக்கு இன்னும் அவர் பிறகு நாங்கள் ரெண்டாம் நாத்து சீ அப்படி இப்படி அண்டு இப்போ சொல்லக்கூடியது அவரை நாளைக்கு என்ன யோசிப்பாருடா, நான் அங்கே இருந்து இங்கே வந்தேன், அங்கேயே இருந்திருக்கலாம்னு நினைக்கக்கூடும். அவர் அந்த இதில் தான் முக்கியம் போனவர். இங்கே இருந்து என்ன ஒரு தரம் ஒன்றும் சொல்லக்கூடாது கொள்ளக்கூடாது என்ன சீ நாயண்டு கதைக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவர் முக்கியம் போனார். அவர் அலுவல் பார்த்தது கொண்டது ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. தான் போக போகிறேன்னு கொண்டு போய் என்ன விடான்னு சொன்னா போல எங்களோட மாமா தான் கொண்டு போய் விட்டவர்.
உங்க ரெக்கார்டை காணையிலே ஒரு ஃபைலில் கீப் அப் பண்ணிருந்தேன்.
ஓ ஆ போனாங்க, நான் போனேன், தனியாக தான் போனேன் போனேன் நான் போன மாதிரி இப்போ போனேன்.
இருக்கா ரெக்கார்டு? இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் கடைசி ரெக்கார்ட் பார்த்தது.
ஒரு ஞாயிறு போ ஞாயிறில் தான் போகிறேன் நான். இந்த கூடுதலாக மற்றும்படி போகிறேன் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில லீவான நாளையில் நேரம் ஐசிஎல் வாங்கி பதிஞ்சு போட்டு விடுறவிய முன்னுக்கு அந்த வாச்சர் பதிஞ்சு போட்டு விடுறவி.
அப்ப நீங்க போற நேரம் நான் ஏதாவது ஒன்று விழுகிறேன் இல்லையா? என்ன கொண்டு போய் கொடுப்பீங்க அப்பா போய் பார்த்தா?
இல்லை அவர் ஒன்றும் சொல்லி விட மாட்டார், ஒன்றுக்கும் சொல்ல மாட்டார். நாங்கள் கேட்குறது ஏதாவது கொண்டு வரியா கொள்ளையாண்டா சொ வேணாம் பிள்ளை எனக்கு வேணாம் எல்லாம் இஞ்சியே தாரணம்னு சொல்லுவேன்.
அப்பா சொல்ல மாட்டேன்.
இல்லை சில நேரம் நான் எதையும் வாங்கி கொண்டு போனால் திருப்பி அந்த சாப்பாடுகளை தந்து விடுவேன், திருப்பி தந்து விடுவேன்.
இல்ல இல்ல,
இப்போ அங்கே இருக்கிறதா நல்ல, என்னை பொறுத்தளவில் அவர் அங்கே இருக்கிறதா நல்ல. இங்கே வந்து அவர் ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு கதை கதைக்கையும் ஒவ்வொரு ஒரு இது கதைக்கையும் அவராலே இல்லாது அதுக்கும் எங்களாலேயும் கேட்க இல்லாது.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
அவரை பற்றி யாரும் அப்படி ஒரு கதை சொல்ல இவர் இனி இவரும் சும்மாண்டி இருக்க மாட்டார். சும்மா போயிருந்து ஒரு கதையை கொடுத்த உடனே அவியலும் அந்த கதை வாங்கணுமெண்டு அந்த அப்படி கதை இப்படி கதை போன கதை வந்த கதை இருந்த கதையெல்லாம் கதைப்பிடம். ஆனால் அவர் அங்கே இருக்கிறதா நல்ல, மங்களை பொறுத்தளவில் அவர் அங்கே இருக்கிறதா நல்ல. அப்படி நான் போய் பார்க்குற பார்த்து பார்த்துட்டு தான் பாடுறது. அப்படி இல்லாட்டிக்கு அவரை போய் பார்த்து பார்த்துட்டு வர நான் தான் போகிறேன். நான் வேறு ஒரு தரம் போகிறேன். அவரை கேட்டு பாருங்க, நான் மட்டும்தான் போகிறது.
ஐயோ அதை சொல்றாரு அக்கா, அது உங்களை.
அதெல்லாம் சொல்ல நான் சொல்கிறது எனக்கு அது ஒன்று ஒன்றும் தேவையில்லை. நீ நல்ல மாதிரி ஐயா இங்கே இருந்தால் நீங்கள் காணும், அதே காணும். இப்போ இங்கே நல்ல மாதிரி இருக்கிறீங்க, இப்போ இங்கே நேக்கில் இருந்திருந்தால் இவ்வளோ துன்பத்தை உத்தரிச்சிருப்பீங்க.
ஆனா இப்ப வேற இல்ல அவர்
என்னென்னு கேட்டால் இவ போயிற பிள்ளைகளை கேட்குற வேறு நான் இந்த பஸ்ஸில் போகிறபடியா சில நேரம் இந்த நெருக்கங்கள் அது இதுகளால் அதை கொண்டு போகிறேன் இல்லை, அந்த இதாக போகிறேன் இல்லைன்னு அதுக்காகத்தான் தனியாக போயிட்டு தனியாக வாரது. அப்படி இல்லாட்டி யாரும் தாங்களும் வாரேன்னு சொன்னால் சில நேரம் கூட்டி கொண்டு போனேன். அப்படி பக்கத்து வீட்டுக்காரர் யாரும் வாரேன்னு சொன்னால் சில நேரம் கூட்டி கொண்டு போகிறேன். இவையை தான் கேட்பார். போன முறையும் அங்கே கொடுத்தா மட்டும் ஒரு சின்ன செம்பு இவைக்கு பிள்ளையாட கொடுக்க சொல்லி தந்து விட்டவர் என்னட்ட. இல்லை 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 அவர் சொன்னவர் பிள்ளை நான் வந்து நின்றுட்டு போ, நாங்கள் சைன் வச்சுட்டு வந்துட்டு போனால் திரும்ப எடுப்பினோம்னு சொல்லுவேன்.
திருமதி சாந்தினி அவர்களுடைய கருத்துக்களை பார்த்திருப்பீர்கள். இவ்வாறு அவர் குறிப்பிட்டு கூறியிருந்தார், தன்னுடைய தந்தையை தான் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே வைத்து பராமரிப்பது, தான் வேலைக்கு புறப்பட்டு சென்ற பிறகு தனது தந்தை வலிப்பு என்கிற அந்த நோயால் பாதிக்கப்பட்டு மிக சிரமப்பட்டதாகவும், தன்னுடன் இருப்பதை விட அவர் தங்கி இருப்பதற்கு சிறந்த இடம் முதியோர் இல்லமே என்றும் திருமதி சாந்தினி அவர்கள் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். இருப்பினும் நாங்கள் அவரிடம் வினவியிருந்தோம், விடுமுறை காலங்களில் உங்கள் தந்தையை உங்களோடு அழைத்து அந்த சிறிது நாட்களில் உங்களால் வைத்து பராமரிக்க முடியுமா என்பது தொடர்பிலே. அதற்கு அவர் ஆமோதித்திருந்ததையும் நேர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிந்திக்கிறேன் என்று கூறியிருந்தார். இருப்பினும் அவருடைய பிள்ளைகள், அதாவது பரமராசா ஐயாவினுடைய பேர குழந்தைகள், தாங்கள் அவ்வாறு விடுமுறை தினங்களிலே வைத்து பராமரிப்பதாக எங்களிடம் கூறியிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு சுமைதாங்கி சாய்ந்தால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.